இப்போ நம்ம ரேஷன் கடைக்கு போயிட்டு அரிசி வாங்கிட்டு வரோம். பச்சரிசி ரேஷன் பொருள் என்னென்ன இருக்கோ எல்லாம் வாங்கிட்டு வரேன். அங்கேயே நான் எண்ணெய்லாம் இருக்குது, அதனால் எல்லாம் வாங்கிட்டப்ப எங்கள் வீடு பக்கம்தான். இப்போ எங்கள் வீட்டுக்கு போயிட்டுருக்கேன். வாங்க. கருப்பு எங்கள் வீட்டில் இருக்கிற நாய். இப்போ எல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ நான் அளக்கிற டம்ளரில் 5 டம்ளர் அளந்துக்கிறேன். நல்லா கழுவிக்கிறேன். இங்கே பாருங்கள், நல்லா ஒரு 5-6 வாட்டி நல்லா தேய்ச்சி வச்சு நல்லா கழுவிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. நான் செடி வச்சுருக்கனால அதில் இருத்து வைக்கிறேன் தண்ணிக்கு. பாருங்கள், எதுவுமே இல்லை, நல்லா கழுவி எடுத்துட்டேன் பாருங்கள். அரிசி நல்லா வெள்ளை வெள்ளையாக நல்லா இருக்குது பாருங்கள். இப்போ நான் காய வைக்கிறதுக்காண்டி என் பொண்ணு சேர் எடுத்து போய் போடுறா. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கார்பாக்கில் இடம் இருக்குது. என் பொண்ணு எல்லாத்தையும் பிரித்து காய போட்டேன். நான் வேலைக்கு போயிட்டேன், கழுவி வச்சுட்டு போயிட்டேன். அவள் தான் காய வைக்கிறா. பாருங்கள், இப்போ காய வச்சு எடுத்தாச்சு. இப்போ நான் உட்காந்து புடச்சி 2 நாள் நல்லா காய வச்சுட்டேன், நல்லா மொறு மொறுன்னு. பாருங்கள், நல்லா காஞ்சிச்சு பாருங்கள், நல்லா சூடாக இருக்குது அரிசி. இப்போ இதை நல்லா எடுத்து நான் புடச்சிக்கிறேன். இல்லை ஒன்றும் இல்லை, அவ்வளோதான், கல் எல்லாம் எதுவுமே இல்லை, நல்லா தான் போடுறாங்க இப்போ ரேஷனில் அரிசி. இப்போ நான் அளந்ததில் ஒரு டம்ளர் உளுந்து போட்டு வதக்கிக்கிறேன். நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. இப்போ நம்ம அதில் கொஞ்சோண்டு பொட்டுக்கடலை போட்டுக்கிறேன். ரொம்ப இல்லை, கொஞ்சம் தான். நான் ஊருக்கு சேர்த்து அரைக்கிறதுனால நான் 10 கிலோ போட்டு அரைச்சிருக்கேன். அதனால் நீங்கள் கொஞ்சமாக போட்டால் போதும். நான் வீட்டுக்கு அரைக்கலை, ஊருக்கு கொடுத்து அனுப்புகிறேன். அதனால் எல்லாத்தையும் வந்து கொஞ்சம் அதிகமாக போட்டு நான் வதக்குறேன். பாருங்கள், எல்லாம் இப்போ வதக்கி எடுத்தாச்சு. இப்போ நான் மிஷினுக்கு எடுத்துகிட்டு போகிறேன். அதுவும் எங்கள் வீட்டுக்கு கொஞ்சம் பக்கம்தான், ரொம்ப தூரம் இல்லை. அதுவும் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாச்சு. இப்போ கொடுத்தாச்சு, எல்லாம் அரைச்சி கொடுத்துட்டாரு. எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். இப்போ நான் அளந்துக்கிறேன், கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கிறேன். டால்டா ஊற்றிக்கிறேன். டால்டா கொஞ்சம் நிறையாவே ஊற்றிக்கோங்க, நல்லா மொறு மொறு நல்லாயிருக்கும். அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிறேன். பெருங்காயத்தூள் எல்லாம் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கிறேன். நல்லா பிசைஞ்சிக்கோங்க, கட்டி இல்லாத அளவுக்கு நல்லா இது பண்ணிக்கோங்க. பாருங்க, இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சாச்சு. நான் உப்பு இருக்கான்னு பார்த்துக்கிறேன், எல்லாம் கரெக்டாக இருக்குது. இங்கே பாருங்கள், நான் இப்போ ரேஷன் கடையில் வாங்கிட்டு வந்த எண்ணெய் தான். ரேஷன் எண்ணெய் இல்லை, அங்கேயே கொஞ்சம் கம்மியாக விற்கிறாங்க அந்த எண்ணெய். எண்ணெய் சூடான பிறகு அதில் 2 கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கிறேன் நல்லா. அதையும் போட்டு நல்லா மசிஞ்சுக்கோங்க. பார்த்து கை சூடாக பார்த்துக்கோங்க. பாருங்கள், நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு.
அவங்க சம்பா.
இப்போ நான் முறுக்கு சல்லாரை எடுத்துக்கிட்டேன். நல்லா அதை அலம்பி எடுத்துக்கிட்டேன். பிள்ளையார் வச்சு பிடிச்சி வைக்கிறேன் மாவு. பாருங்கள், இப்போ நம்ம முறுக்கு சுட போகிறோம். நல்லா வருது பாருங்கள், போட்டாச்சு.
இங்கே பாருங்கள், நான் சுட்டு எடுத்துட்டேன். இங்கே பாருங்கள், கலரே நல்லா இருக்குது. நல்லா கலரே நல்லா வரும் பாருங்கள். இங்கே பாருங்கள், ரேஷன் அரிசியில் வாங்கி இது மாதிரி பண்ணி பாருங்கள். புட்டுலேருந்து நான் பொங்கல்லேருந்து எல்லாம் ரேஷன் அரிசியில் தான் பண்ணுறேன். நீங்களும் அரிசியை வேஸ்ட் ஆக்காதீங்க. நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணுங்கள். Okay, bye.
Like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.